ஹலோ மக்களே, ஸோ நான் வந்துட்டு என்னோட சிங்கப்பூர் Trip பை ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ, சென்னைக்கு ஒரு பெரிய டாட்டா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். ஐயோ, சென்னைக்கு ஒரு பெரிய டாட்டா, ப்ரோக்கு ஒரு பெரிய டாட்டா சொல்லு.
மிலிட்டரி, நீ எப்ப வந்த?
ஜாலியா இருப்பல்ல?
எதுக்கு?
நான் இங்க இல்லாம.
போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா.
அடாடா, என்ன மனுஷன்.
ஸோ வந்து சிங்கப்பூருக்கு கிளம்பியாச்சு. உள்ள போயிட்டு நம்ம போர்டிங் பாசஸ்லாம் வாங்கிட்டு சில் பண்ணிட்டே நம்ம பேசுவோம், சரியா? ஏர்போர்ட்டுக்குள்ள வந்த உடனே நம்மளோட வேலை என்ன? சாப்பிட்றது தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு ஏதாவது சாப்பிடலாம். வீட்லயே கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டேன். பட் இருந்தாலும் ஏதாவது ஒன்று சாப்பிடணும். சாப்பிடலன்னா எனக்கு ஒரு மாதிரி. ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே குக்குமேன் போயிட்டு ஏதாவது ஒரு ப்ரௌனி மாதிரி வாங்கி சாப்பிட போறேன்.
என்ன பொழப்பு இது?
ஐயோம்மா.
பொறுமை பொறுமை சாமி.
இந்த லைட்ல நான் அழகா இருக்கேன்.
நீ உருட்டுமா.
இங்கேயே பாத்துக்கிறேன். இங்க வந்து கொஞ்சம் கம்மியா தானே இருக்கும், இங்கேயே பாத்துக்கலாம். என்னன்னு சொல்லிட்டீங்களா சாப்பிடுறதுக்கு?
அதான் வந்திருக்கோம் உனக்கு என்ன?
ஸோ இங்க இருந்து சாப்பிடுறத நம்ம ஆரம்பிக்கிறோம். சாப்பிட்டு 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 வரும்போது நம்ம என்ன வெயிட்ல போனோமோ அந்த வெயிட்ல வரணும்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
பார்த்து கண்ட்ரோல்டா நம்ம சாப்பிடணும், ஓகேவா? ஸோ ஏர்போர்ட்ல எனக்கு ரீல்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறீங்களா? எல்லாரும் இப்போ ஏர்போர்ட்ல தான் ரீல்ஸ் போடுறாங்க, நானும் போடலான்னு இருக்கேன். சின்ன ஃப்ளைட் தான், ஆனால் பெரிய ஃப்ளைட் மாதிரி இருந்துச்சு. சிங்கப்பூர் வந்துட்டோம், உள்ள போக போகிறோம்.
வந்துட்டேன். எப்பா சாமி, நான் கும்பிட்ட சாமி, நான் வண்டியை தனி போட்டீங்கப்பா.
இன்னும் இமிக்ரேஷன் முடியல, அதனால வந்து கொஞ்சம் பயமா இருக்கு. மூக்கு இப்போ வேணாமானது. அங்கே கரெக்டாக போய் தும்மிட்டேன்னா செத்துட்டேன் நான். ஸோ அதனால உள்ள போயிட்டு என்னன்னு பார்ப்போம். கியூட்டா இருக்குப்பா. இது என்னது பொட்டி மாதிரி இருக்கு? இதான் ட்ரெயினா? நம்ம ஊர்ல வேற மாதிரி இருக்கு. இது நல்லா இருக்குப்பா. இது ரெண்டு ரொபாட்ல எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. சிங்கப்பூர் ஏர்போர்ட் தான் இருக்கிறதுலே வந்து கிளீனஸ்டா பெஸ்ட் ஏர்போர்ட்டா? ஓ, எல்லாமே ஆட்டோமேட்டிக் தானா? Wow wow wow. So ரொம்ப கியூட்டா இருக்கு இந்த ஏர்போர்ட். எந்திரன் ட்ரெயின் மாதிரிலாம் போறது. இமிகிரேஷன் தாண்டிட்டோம்னா நம்ம இஷ்டத்துக்கு பேசலாம்ல. இப்ப பேச முடியாது இஷ்டத்துக்கு, தும்மல் வர மாதிரி இருக்கு. இமிகிரேஷன்ல போயிட்டு I have no problem அப்படி பண்ணா எப்படி இருக்கும்?
இங்க சிங்கப்பூர்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா. நம்ம வந்து கோல்டு இரு, நம்ம கோல்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவன் கோல்டு இல்லைன்னு சொல்லிட்டு லைட்டா இருந்துச்சுன்னா கூட பிரச்சனை, ஃபைன் கட்ட சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கான்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஓ, பக்கத்து பக்கத்து டெர்மினல் போறதுக்கே அதுக்கே ஒரு டே நான் நடந்து போலாமே. மக்களே, இது வந்து என்ன தெரியுமா? இது வந்து ஒரு காஃபி கடை.
எது?
நம்ம ஊர் காஃபி கடை எப்படி இருக்கும்? காஃபி கடையே செம்மையா இருக்குப்பா. இங்க இங்க பாத்தியா இல்லையா ப்ரோ? ஃபியூச்சர் ஒய்ஃபும் கியூட்டா இருக்காங்களா? அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. சிங்கப்பூருக்குள்ள லைட்டா இடி இடிக்குது, மழை பெய்யுது. ஏன் தெரியுமா? Jaquline காலை வச்சுட்டேன், அதான்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
ஐயோ கடவுளே, அது என்னன்னே தெரியல. இமிகிரேஷன் கிட்ட போகும்போது மூக்கு அரிக்குது, ஒரு மாதிரி ஆகுது. அவங்க வேற சொல்றேன்னு சொல்லினே இருக்காங்க, ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு. அடுத்ததான் வந்துட்டு நாங்க பஸ், அது பேர் என்னன்னு ட்ரெயின், அதுல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கோம். இப்போ ரூமுக்கு போனோம், சாப்பிட்டு லைட்டா படுத்து தூங்கிடணும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா ஈவினிங் ஊர் சுத்தலாம்.
I am waiting.
இங்க பாத்தீங்களா, நகருக்கு செல்லும் பேருந்து அப்படின்னு தமிழ் எழுதியிருக்காங்கப்பா அழகா. எல்லா இடத்துலயும் வருகையாளர் சந்திப்பு அப்படின்னு சூப்பரா எழுதியிருக்காங்கப்பா. ச்சே, நம்ம ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு வந்திருந்தாலும் ஃபுல்லா தமிழ்ல எழுதியிருக்காங்க, ரொம்ப ஜாலியா இருக்கேப்பா. அப்ப வந்து இங்க வந்து எங்க அம்மா எல்லாம் கூட வரலாம் போல, ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்ல இருக்கிறதுனால ஃபாலோ பண்றது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஐயோ, இது சாப்பிடுறதுக்கு இருக்கு. சரி வாங்க அப்படியே போவோம். ஹலோ, ஸோ நான் வந்து சும்மா வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 to 8 kilometres காலையே நடந்துட்டோம். அதனால வந்து செம்ம டயர்டாக இருந்தது. இப்போ வந்துட்டு சரி ஓகே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு இப்போ வந்து நம்ம லஞ்சே சாப்பிடல, பிரேக்ஃபாஸ்ட் தான் சாப்பிட்டோம். சரியான பசி. ஸோ பசிக்குது. ஸோ சாப்பிட்டு சும்மா வெளியில போயிட்டு எந்தெந்த இடத்துக்குலாம் நான் போறேன்னு சொல்றேன். என்னோட ரூம் வியூ வந்து பாருங்க பின்னாடி.
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ரெடி சூப்பரா இருக்கா? செம்மையான வியூ. இது வந்து ஒரு சர்வீஸ் அபார்ட்மெண்ட் மாதிரி தான். ஃப்ரெண்ட்ஸாலாம் வந்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு 4 பேர்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னா 2 ரூம்ஸ் சேர்ந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா லைக் 2 பேரா வரீங்க அந்த மாதிரிலாம், ஒருத்தரா வரீங்கன்னா கூட அதை எடுத்துக்கலாம்.
காசு இல்லப்பா. காசு.
கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஓரளவுக்கு வந்து குட்டியாக இருக்கும். பட் ஆனால் it's okay, like ஒரு டீசெண்டாக ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இது வந்து LYF அப்படின்ற ஒரு ஹோட்டல். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ யாருக்காவது வந்துட்டு இது எங்கே இருக்குன்னா லிட்டில் இந்தியாவில் இருக்கும். இங்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சில் ஆகிட்டு இப்போ திருப்பி வந்து வெளியில் ஊர் சுத்த போகிறோம். ஸோ வாங்க போகலாம். இப்போ நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா
இங்கே ஆரம்பிச்சிட்டாரு.
Dinosaur, Milo dinosaur.
ஐயோ, புளிக்குதா சார்?
நான் ரொம்ப ஆர்வத்துல அப்படியே இழுத்துட்டேன். இது என்னது கீழே சூடா இருக்கு, மேல ஐஸ் போட்டிருக்கு, என்னன்னே புரியலையே. பட் டேஸ்டா இருக்கு.
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க?
சூடும் ஜில்லும் கலந்து வருது ஒரு மாதிரி. நல்லா இருக்கானா? இதுக்குள்ளேயே வந்தோம். இவ்வளோ நேரம் இருந்தது நம்ம லிட்டில் இந்தியா. Full life. எவ்வளோ பெரிய பில்டிங். நாங்க இப்போ எங்க போறோம்? மெர்லின் லயன் பார்க். அதான் எங்க சிங்கப்பூர்ல ரொம்ப ஃபேமஸா, one of the famous lion ஸ்டாச்சுவா. Okay, first அதை பார்த்துட்டு தான் சிங்கப்பூர் ஆரம்பிக்கணுமா. சரி, போலாமா? போலாம் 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 போலாம். நான் இன்னைக்கு எவ்வளோ கிலோமீட்டர் நடந்திருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காமிச்சு வச்சுக்கோங்க, நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. ஓ my God. இன்னொன்னு சொல்றேன், நான் வந்து கேட்டேன் எப்படி எல்லாருமே ஒல்லியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னன்னா இங்க நிறைய நடக்கிறாங்க.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க வாயா. அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
இங்க நடந்துகிட்டே தான் இருக்கணும். மெட்ரோல போற மாதிரி இருந்தா கூட நம்ம 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும். ஸோ எவ்வளவு நடக்கிறோமோ அந்த அளவுக்கு. ஸோ அதனாலதான். ஸ்பாட் வந்து வந்திருக்கோம். Merlion
park, Merlion line அது.
Merlion Merlion lane and
இது Merlion line அது. இது வந்து மெர்லின் பார்க்.
அது எப்படி ஒரு ஒரு இடத்துக்கு 15 பேர் இருக்கோம்.
சமாளிச்சுட்டாராம்.
மெர்லின் பார்க் வந்திருக்கோம், அதான் நம்மளுக்கு ஈஸியா இருக்கு. அது அங்க இருக்குல்ல கப்பல் மாதிரி, அது வந்துட்டு அந்த ஹோட்டல் சூப்பரா இருக்குமா. ஆனா வந்து நம்ம வீடு வித்துட்டு வந்திருந்தா அந்த ஹோட்டல்ல தங்கிருக்கலாம் ஒரு 5 டேஸ்.
நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ, அமர கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு.
ஓகே, ஸோ இதுதான் வந்து அந்த லயன் ஸ்டாச்சு. சிங்கப்பூர் அப்படின்னாலே வந்து நம்மளுக்கு இதுதான் ஞாபகம் வரும். ஸோ அதனாலதான் இது வந்து ஃபர்ஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட் நம்ம வந்திருக்கிறது. ஓகே, அடுத்துதான் வந்து எங்கேயா போய் சாப்பிடலாம். அட பாவிங்களா, ஒரே ஒரு நண்டு வந்து $50, கிட்டத்தட்ட 3500 ரூபா. நம்ம ஊர்ல எல்லாம் எங்க அம்மா சண்டை போடுவாங்க, 250 ரூபாய்க்கு 1 கிலோ கொடுங்கன்னு சொல்லி. அதுலயும் 20 ரூபா கம்மி பண்ண சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா நண்டு போட சொல்லுவாங்க. இங்க 3500 ரூபாய் ஒரு நண்டு. நம்மளுக்கு எவ்வளவு பெருசா இருக்கும்னு தெரியல, பட் இருந்தாலும் இது வந்து பெரிய இந்த என்ன சொல்றது ஸ்டார் ஹோட்டல் கூட கிடையாது, ஸ்ட்ரீட் ஃபுட் தான். அதுலயே 3500 ரூபாய். அப்படின்னா பெரிய கடைக்கெல்லாம் போனா 5000 ரூபாய் கேட்பாங்களா? அப்படிப்பட்ட நண்டு வாழ்க்கையில சாப்பிடவே மாட்டேறாங்க.
தின்றான்ல.
ப்ரான்ஸ் கம்மியா தான் இருந்தது, அதனால ப்ரான்ஸ் சாப்பிட்டேன். இது பாக்குறது அந்த மாதிரி இருக்கு, நல்லா வறுத்து குடுக்கறதுனால அது அப்படியே அந்த ஸ்மோக் ஸ்மெல்லோட ப்ரான் ஸ்மெல்லே வரமாட்டது, பச்சை ஸ்மெல்லே இல்ல, நல்லா டேஸ்டியா இருக்கு. அப்புறம் கீரை என் வீட்டுல எங்க அம்மா சாப்பிடுன்னு சாவடிப்பா, நல்லாவே இருக்காது. அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க சைக்கிள் ஓட்ட போறோம். சைக்கிள்ல நல்லா இருக்குப்பா, வீட்டுக்கு போட போக.
20 கிலோமீட்டர்ஸ்.